திருச்சியில் காமராஜரை பற்றி பேசிய திமுக எம்பி திருச்சி சிவா வீட்டை முற்றுகையிட முயன்ற தமிழர் தேசம் கட்சி நிர்வாகிகள் 50 பேர் கைது செய்யப்பட்டனர். சென்னை பெரம்பூர் பகுதியில் நடந்த திமுக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற திருச்சி சிவா எம்பி பேசுகையில், காமராஜர் மின்சார தட்டுப்பாடு என்று தமிழ்நாடு முழுவதும் கண்டன கூட்டங்களை நடத்தினார். ஆனால் காமராஜருக்கு ஏசி இல்லை என்றால் உடலில் அழற்சி வந்துவிடும். அதற்காக அவர் தங்கும் அனைத்து பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதியை செய்ய உத்தரவிட்டார். கருணாநிதியின் பெருந்தன்மை பார்த்து நெகிழ்ந்து போன காமராஜர் உயிர் போவதற்கு முன் அப்போதைய முதல்வரான கருணாநிதியின் கைகளை பிடித்துக் கொண்டு நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று கூறியதாக தெரிவித்தார். திருச்சி சிவாவின் பேச்சுக்கு காங்கிரஸ் கட்சியின் செல்வ பெருந்தகை, ஜோதிமணி, திருச்சி வேலுசாமி உள்ளிட்டோர் கடுமையாக கண்டனம் தெரிவித்துள்ளனர். மேலும் இது குறித்து நாட்டு விடுதலை போரில் பல ஆண்டுகளாக சிறையேறி தியாக தழும்பேறி முதலமைச்சராகவும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராகவும் மக்கள் தொண்டாற்றி எல்லோர் மனதிலும் தனித்த இடம் பிடித்த பெருந்தலைவர் காமராஜர் மீது மிகுந்த மரியாதையும் மதிப்பும் கொண்டவன் நான். கண்ணியம் காக்கும் கடமை கொண்ட கழக தொண்டன். இந்த விளக்கத்தினை எல்லோரும் அன்பு கூர்ந்து ஏற்ற என் உரையில் நான் கூறிய செய்தியினை மேலும் விவாத பொருளாக்கிட வேண்டும் என அனைவரும் வேண்டிக் கொள்வதாக திருச்சி எம்பி திருச்சி சிவா விளக்கம் அளித்துள்ளார். இந்நிலையில் திருச்சி மேஜர் சரவணன் சிலை அருகே இருந்து தமிழர் தேசம் கட்சி நிர்வாகிகள் 50க்கும் மேற்பட்டோர் பேரணியாக சென்று திருச்சி சிவா வீட்டை முற்றுகையிட முயன்றனர். அப்போது காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தியதால் திடீரென சாலையில் அமர்ந்து திமுக எம்பி திருச்சி சிவாவை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். மேலும் திருச்சி சிவா உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என, இல்லை என்றால் போராட்டம் தொடரும் என தெரிவித்தனர். மேலும் காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
காமராஜரை இழிவாக பேசி போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். கர்ம வீரர் காமராஜரை போராட்டம், மன்னிப்பு.
பெருந்தலைவர் காமராஜரை இழிவாக பேசிய இந்த தலைமுறைக்கு காமராஜர் பற்றி தெரியாது என்ற எண்ணத்தில் தொடர்ந்து காமராஜரை அவதூறாக குற்றம் சாட்டி வரும் திமுக நிர்வாகிகள், அதில் இப்போது திருச்சி சிவா அவர்கள் காமராஜரை பற்றி முன்னுக்கு புறனாக உண்மை வரலாற்றை சொல்லாமல் திரித்து திமுகவின் எப்போது அவர்கள் எலெக்ஷன் நேரத்தில் பேசுவார்களோ அதே போல் இப்போது பேசி அவர்களை இழிவுபடுத்தியுள்ளார்கள். அதை கண்டித்து தமிழர் தேசம் கட்சி சார்பில் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களின் வழிகாட்டுதல்படி இன்று அவர் வீடு முற்றுகை போராட்டம் நடைபெறுகிறது. இது இனியும் திமுக அவர்கள் கட்சி நிர்வாகிகளை